தமிழ்நாடே ஒரு மனுஷன் செத்து போனதுக்கு அழுகுதுன்னா அந்த மனிதன் என்ன வாழ்க்கை வாழ்ந்திருப்பார், அவர் சேர்த்து வைத்த புண்ணியங்கள். இப்போ அவர் தெய்வமா அங்க பார்க்க வராங்க. ஒரு சிலர் தான் கண்ணதாசன் சொன்ன மாதிரி இறந்த பிறகும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க ஒரு சிலர் தான். அதுல வந்து உங்கள் தந்தையார் வந்து இனி எவ்வளவு காலமானாலும் வாழ்ந்துகிட்டே இருப்பார். எல்லா மனிதனும் பிறக்கிறா, எல்லா மனிதனும் இறந்து போயிடுறான். ஆனா எல்லா மனிதனும் மக்களுடைய மனதில் நிக்கிறதே கிடையாது. வாழ்ந்தவர் கோடி, மடிந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார்? உங்கள் தந்தையார் மக்கள் மனதில் நின்றவர். அவர் அழிக்கிறதுக்கு எதுவுமே ரப்பர்லாம் எதுவும் கிடையாது. நீங்க லட்சோப லட்சம் மக்கள் வந்து அவரை கடவுளா பார்க்குறாங்க. மிகப்பெரிய புண்ணியம். உங்க ஆத்மா என்ன புண்ணியம் செஞ்சிருந்தா நான் பார்க்குறேன். இல்லைன்னா நீங்க அவருக்கு வந்து பையனா பிறந்திருக்கிறீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். எங்க அப்பா இப்பேற்பட்ட ஆள் அப்படிங்கிறது. ஒரு மனிதனை பார்த்தா ஒரு சிலருக்கு பயம் வரும், இவரா அந்த அவங்க பையன் அப்படின்னு பயம் வரும். அப்படி இல்லை, உங்களை பார்க்கறதே இன்னைக்கு உங்க அப்பாவுடைய உருவுல எல்லாரும் உங்களை பார்க்குறாங்க. அங்க வரக்கூடிய மக்கள், அங்க வரக்கூடிய பெண்கள் உங்களை கட்டி பிடிச்சி அழுகிறதும், தான் குடும்பத்துல ஒருத்தனா உங்களை பார்க்கறதும், அந்த பாசத்தை காட்டுறதும், நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றதும், உங்களுக்காக தமிழ்நாடே இருக்கு. நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. உங்க அப்பா ஒட்டுமொத்த தமிழ்நாடே சம்பாரிச்சிட்டு போயிருக்கார். இந்த இடத்துல நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு உங்கள் தந்தையார் காரணம். உங்களுக்கு இதை சொல்லணுங்கிறதுக்காகவே நான் திருப்பூர்ல இருந்து ஓடி வந்தேன்.